நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து புதிதாக வருமான வரி தாக்கல் செய்வோருக்கு டிஃபால்ட் செட்டிங்காக நியூ ரெஜிம் இருக்கும். வருமான வரியில் ஐம்பதாயிரம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் திட்டம் இனி நியூ ரெஜிமிலும் கணக்கிடப்படும். அரசாங்க ஊழியர் அல்லாதோருக்கு லீவ் என்கேஷ்மெண்ட் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. எஸ்பிஐ டெபிட் கார்டுகளுக்கான ஆண்டு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அனைத்து விதமான காப்பீடுகளும் இனி டிஜிட்டல் முறையிலேயே செய்யப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து பல மாற்றங்கள் வருது. அதில் முக்கியமானது அரசாங்க ஊழியர் அல்லாதோருக்கு லீவ் என்கேஷ்மெண்ட் டேக்ஸ் எக்ஸம்ஷன் வந்துட்டு இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தியிருக்காங்க. அண்ட் எஸ்பிஐ வங்கி அவங்களுடைய டெபிட் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கான ஆண்டு கட்டணத்தையும் உயர்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான காப்பீடுகளும் இனி டிஜிட்டல் முறையிலேயே செய்யப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.